டிசம்பர் 30 அன்று முக்கோடி ஏகாதசி நாளில் அரிசி டப்பாவில் இதை வைத்தால் போதும், அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கி ஆண்டு முழுவதும் பணம் வரும். நமது இந்து பாரம்பரியத்தில் பல பண்டிகைகள் வந்து போகும். ஆனால் சில திதிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. அத்தகைய மிகவும் சக்தி வாய்ந்த புனிதமான நாள் வரப்போகிறது. அதுவே முக்கோடி ஏகாதசி. இதை நாம் வைகுண்ட ஏகாதசி என்றும் அழைக்கிறோம். ஆண்டுக்கு 24 ஏகாதசிகள் வரும். இவை அனைத்திலும் இதுவே ராஜா போன்றது. இந்த முக்கோடி ஏகாதசி ஏன் என்றால், வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு ஸ்ரீ மகாவிஷ்ணு நமக்கு தரிசனம் தரும் அற்புதமான நாள் இது. அப்படியிருக்க இவ்வளவு ஒரு சிறந்த நாளில் நம் வீட்டில் இருக்கும் அரிசி நிறத்தில் அல்லது அரிசி டப்பாக்களில் இந்த பொருளை வைத்தால் போதும், தரித்திரம் நீங்கி லட்சுமி தேவி நிலைத்து விடுவாள். வருடம் முழுவதும் நல்லதே நடக்கும். பணத்திற்கும் தானியத்திற்கும் குறைவே வராது. தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படியிருக்க இந்த முக்கோடி ஏகாதசி அன்று நம் சமையலறையில் இருக்கும் அரிசி டப்பாக்களில் எந்த ஒரு சிறிய பொருளை வைத்தால் நம் தலைவிதி மாறும் என்பதை இந்த வீடியோவில் மிக விரிவாக தெரிந்து கொள்வோம். அது மட்டுமல்லாமல் முக்கோடி ஏகாதசி அன்று எந்த மாதிரியான தவறுகளை செய்யவே கூடாது, எந்த மாதிரியான இடங்களுக்கு செல்லக்கூடாது என்பதையும் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். 2C வீடியோவை எங்கும் ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் இதில் சொல்லப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. விஷயத்திற்குள் செல்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவை கிளிக் செய்யுங்கள். அதேபோல் நம் அனைவருக்கும் அந்த ஸ்ரீமன் நாராயணனின் அருள் கிடைக்க வேண்டும் என்று கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீமன் நாராயணா என்று தவறாமல் கமெண்ட் செய்யுங்கள். உண்மையில் நம் வீட்டில் லட்சுமி தேவி எங்கு இருப்பாள் என்பதை பற்றி பேசுவோம். பலரும் பூஜை அறையில் லட்சுமி தேவி இருப்பாள் என்று நினைப்பார்கள், அலமாரியில் இருக்கும் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் லட்சுமி தேவி நிரந்தரமாக வசிப்பது நம் சமையலறையில், அதிலும் குறிப்பாக நாம் அரிசி சேமித்து வைக்கும் டப்பாவில். ஆம், அன்னம் பரபிரம்ம சொரூபம் என்பார்கள். அத்தகைய அன்னத்திற்கு மூலமான அரிசி என்றால் சாட்சாத் அன்னபூர்ணா தேவி என்றால் லட்சுமி சொரூபமே அல்லவா? நாம் பல சந்தர்ப்பங்களில் பார்த்திருப்போம். நம் பெரியவர்கள் அரிசி டப்பா காலியாகிவிட்டால் பீமா ஆகிவிட்டது என்று சொல்லவிட மாட்டார்கள். அரிசி தீர்ந்துவிட்டது என்று சொல்லச் சொல்வார்கள். ஏனென்றால் அந்த டப்பா எப்போதும் செழிப்பாக இருக்க வேண்டும். காலத்தில் நாம் அரிசி டப்பாவை மிகவும் அலட்சியம் செய்கிறோம். பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்கிறோம், எங்கு வேண்டுமானாலும் போடுகிறோம். ஆனால் நீங்கள் கவனியுங்கள், முற்காலத்தில் அரிசி சேமித்து வைக்க பெரிய பெரிய அறைகள் இருந்தன அல்லது மண் பானைகள், பித்தளை பாத்திரங்கள் பயன்படுத்தினார்கள். அந்த அரிசி டப்பாவை மிகவும் புனிதமாக பார்த்து கொண்டார்கள். இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மையான விஷயம் இதுதான். உங்கள் வீட்டில் நிதி பிரச்சனைகள் உள்ளதா? கையில் பணம் தங்கவில்லையா? அப்படியானால் முதலில் அரிசி பெட்டியின் நிலையை பாருங்கள்.
பல வீடுகளில் அரிசி பெட்டிகளில் பூச்சிகள் இருக்கும் அல்லது அடியில் தூசி படிந்திருக்கும். அரிசி பெட்டியைச் சுற்றி பூஜைகள் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் அரிசி பெட்டி தூசி மற்றும் அழுக்குடன் இருக்கக்கூடாது. அது வறுமையின் அடையாளம். நாம் எப்போது அரிசியை மதிக்கிறோமோ அப்போதே அந்த தாய் நம் வீட்டில் செல்வ மழையை பொழிவாள். அரிசி பெட்டி என்பது நம் வீட்டிற்கு அக்ஷய பாத்திரம் போன்றது. அதன் விஷயத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய பல விதிகள் உள்ளன. முதலில், அரிசி பெட்டியை ஒருபோதும் தரையில் நேரடியாக வைக்காதீர்கள். அதன் அடியில் ஒரு காகிதம் அல்லது பிளாஸ்டிக் கவர் வைத்து அதன் மேல் பெட்டியை வைக்க வேண்டும். ஏனென்றால் லட்சுமி தேவியை தரையில் வைப்பது அவமரியாதை. அதேபோல் நாம் அரிசி டப்பாவில் எப்போதும் சமைக்க அரிசி எடுக்கும் கிளாஸ் அல்லது தஃப் இருக்கும் அல்லவா, அதற்குள்ள விட்டுவிடக்கூடாது. அரிசி எடுத்தவுடனே அந்த கிளாஸை வெளியே வைக்க வேண்டுமே தவிர அரிசிக்குள் புதைத்து வைக்கக்கூடாது. இது மிகவும் சிறிய விஷயம் போல் தோன்றலாம், ஆனால் வாஸ்து ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இது ஒரு பெரிய தோஷம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இருட்டில் அரிசி எடுக்கக்கூடாது. மாலை தீபாராதனைக்குப் பிறகு அரிசி டப்பாவில் கை வைக்கக்கூடாது என்று நம் பெரியவர்கள் அதனால்தான் சொல்வார்கள். ஒருவேளை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் எடுக்க வேண்டியிருந்தால் லைட் போட்டு அன்னபூர்ணா தேவியை நினைத்து கொண்டு எடுக்க வேண்டும். அதேபோல் அரிசி டப்பாவை எப்போது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் சுத்தம் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அரிசி டப்பாவை முழுமையாக காலி செய்து கழுவுவது போன்றவற்றை செய்யக்கூடாது. ஏதேனும் வியாழன் அல்லது புதன்கிழமை பார்த்து சுத்தம் செய்ய வேண்டும். இன்னொரு ரகசியம் என்னவென்றால், நாம் அரிசி டப்பாவில் எப்போதும் ஒரே வகையான அரிசியை மட்டுமே வைக்க வேண்டும். அதாவது பழைய அரிசி தீருவதற்கு முன்பே புதிய அரிசியை கொண்டு வந்து அதன் மேல் கொட்டி வைப்பார்கள். பலரும் அப்படி செய்யக்கூடாது. பழைய அரிசி முழுவதுமாக தீர்ந்த பிறகு டப்பாவை சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பிறகு புதிய அரிசியை கொட்ட வேண்டும். இப்படி செய்வதால் அந்த வீட்டில் பணத்திற்கு குறைவு இருக்காது. தானியம் எங்கு இருக்கிறதோ அங்கு இருக்கும். நாம் எவ்வளவு சம்பாதித்தாலும் சாப்பிட உணவு இல்லாவிட்டால் அந்த சம்பாத்தியம் வீண்தானே. அதனால்தான் நமக்கு உணவு தரும் அந்த அரிசி டப்பாவை தெய்வமாக வணங்க வேண்டும். நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? நாம் ஏதாவது சுபகாரியம் நடந்தால் அட்சதைகள் போடுவோம். ஏனென்றால் அரிசி சுபத்திற்கு அடையாளம். அத்தகைய அரிசியை சேமிக்கும் பாத்திரம் எவ்வளவு சுத்தமாக எவ்வளவு புனிதமாக இருக்கிறதோ அவ்வளவு சிறப்பாக நம் வாழ்க்கை இருக்கும். இன்னும் விரிவாக சொல்ல வேண்டுமானால், அரிசி டப்பாவில் எப்போதும் பூச்சிகள் பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் பலவிதமான ரசாயனங்களை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. வேப்ப இலைகள் அல்லது காய்ந்த மிளகாய் போன்ற இயற்கையான பொருட்களை அரிசி டப்பாவில் வைத்தால் பூச்சிகள் வராது. ஆரோக்கியத்திற்கும் நல்லது. குறிப்பாக இந்த முக்கோடி ஏகாதசி என்றால் பண்டிகை நாட்களில் அரிசி டப்பாக்களை ஒருபோதும் காலியாக வைத்திருக்கக் கூடாது. பண்டிகை வருகிறது என்றவுடன் 2 நாட்களுக்கு முன்பே டப்பா நிறைய அரிசி இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த டப்பா நிரம்பிய குடம்போல் இருந்தால் உங்கள் வீடும் செல்வ செழிப்பால் நிறைந்திருக்கும். இன்னொரு விஷயம் என்னவென்றால், நாம் சமைக்க அரிசி எடுக்கும்போது கீழே சிந்தாமல் கவனமாக இருக்க வேண்டும். கால்களுக்கு அடியில் அரிசி மணிகள் நசுங்கினால் அது பெரும் பாவம். அதனால் அரிசி டப்பா அருகில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சில பெண்கள் குளிக்காமல் அழுக்கு துணிகளுடன் அரிசி டப்பாவை தொடுவார்கள். ஆனால் அதை ஒருபோதும் செய்யக்கூடாது. அன்னபூரணி தேவி கோபப்படுவார். நாம் எவ்வளவு பக்தியுடன் எவ்வளவு சுவையாக சமைக்கிறோமோ அந்த சமையல் நம் உடலுக்கு அவ்வளவு சக்தியை தருகிறது. அதேபோல் நாம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறோம், இவற்றை பாதுகாப்போம். அரிசி நமக்கு அவ்வளவு செல்வத்தை அளிக்கிறது. குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது அரிசி டப்பாவை வணங்குங்கள். அம்மா, எங்களுக்கு ஒரு பிடி சோறு போடுகிறாய், எங்கள் வயிற்றை நிரப்புகிறீர்கள், எங்கள் வீடு எப்போதும் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்குள் ஏற்படும் மாற்றம் உங்களுக்கே தெரியும். ஒரு சிறிய டப்பாதானே என்று தூக்கி எறியாதீர்கள். அது உங்கள் வீட்டின் செல்வப் பெட்டி. அதை எவ்வளவு நன்றாக பார்த்துக் கொள்கிறீர்களோ அவ்வளவு நன்றாக அது உங்களை பார்த்துக் கொள்ளும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த முக்கோடி ஏகாதசி நாளில் சில விதிகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இன்று செய்யக்கூடாத சில காரியங்கள் உள்ளன. அவற்றைச் செய்தால் இருக்கும் புண்ணியமும் போய்விடும். முதல் நாளில் தலைக்கு குளிப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த புனிதமான நாளில் தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கவே கூடாது. அதேபோல் சீயக்காய்களையும் பயன்படுத்தக்கூடாது. சாதாரண நீரில் மட்டுமே தலைக்கு குளிக்க வேண்டும். அல்லது ஆற்றில் குளிப்பது இன்னும் சிறந்தது. அதேபோல் இன்று மிகவும் கூட்டமான இடங்களுக்கும் சண்டைகள் நடக்கும் இடங்களுக்கும் செல்லவே கூடாது. ஏனென்றால் அங்குள்ள எதிர்மறை ஆற்றல் நம்மை பிடித்து கொள்ளும். இன்று நாம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறோமோ, தியானத்தில் இருந்தால் அவ்வளவு நல்லது. குறிப்பாக கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், இன்று துளசி செடியின் அருகில் செல்லவே கூடாது. முக்கோடி ஏகாதசி அன்று துளசி இலைகளை பறிக்கவே கூடாது. துளசி இலைகள் விஷ்ணுவுக்கு பிடித்தமானவைதான். ஆனால் அவற்றை முந்தைய நாளே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று செடியைத் தொடுவதோ அல்லது இலைகளை பறிப்பதோ கூடாது. இது ஒரு பெரிய பாவம். அதேபோல் இந்த நாளில் வீட்டில் சண்டையிடுவது, பொய் சொல்வது, மற்றவர்களை திட்டுவது போன்றவற்றைச் செய்தால் நாம் செய்த பூஜை அனைத்தும் சாம்பலில் கொட்டிய பன்னீர் போல் ஆகிவிடும். இந்த நாளில் விரதம் இருக்க முடிந்தால் மிகவும் நல்லது. உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் சிற்றுண்டிகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சாதம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு, மசாலா பொருட்கள் ஆகியவற்றை இந்த நாளில் முழுமையாக தவிர்க்க வேண்டும். சாத்வீக உணவை மட்டுமே உண்ண வேண்டும். இன்று பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான காரியம் உள்ளது. அது மருதாணி இட்டுக் கொள்வது.
பொதுவாக ஆஷாட மாதத்தில் மருதாணி இட்டுக் கொள்வோம். ஆனால் முக்கோடி ஏகாதசி அன்று மருதாணியை அரைத்து பெண்கள் தங்கள் கைகளில் இட்டுக்கொண்டால் அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். அதாவது கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பார்கள். அது மட்டுமின்றி சொந்த வீடு அல்லது நிலம் வாங்க முயற்சிப்பவர்கள் அவர்கள் இன்று மருதாணி இட்டுக் கொண்டால் நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஸ்ரீமன் நாராயணனின் கைகளில் இருக்கும் சங்கு சக்கரங்கள் எவ்வளவு புனிதமானதோ அதே போல பெண்களின் கைகளில் இருக்கும் மருதாணியும் லட்சுமி கடாட்சம் நிறைந்தது. அது மட்டுமின்றி இந்த முக்கோடி ஏகாதசி அன்று நீங்கள் சந்தைக்குச் சென்று உளுந்து அல்லது மஞ்சளை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். நாம் பொதுவாக எப்போது வேண்டுமானாலும் பொருட்களை வாங்கி வருவோம். ஆனால் இந்த விசேஷமான நாளில் ஒரு வெற்றி பாக்கெட் அல்லது நல்ல மஞ்சள் பாக்கெட்டை வாங்கி வந்து கடவுள் முன் வைத்து அதன் பிறகு சமையலில் பயன்படுத்தத் தொடங்கினால் அந்த ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிலேயே நிரந்தரமாக வசிப்பார். லட்சுமியின் வடிவம் மஞ்சள், மங்களகரமான பொருள். இந்த இரண்டு பொருட்களும் இந்த பண்டிகை நாளில் வீட்டிற்கு வருவது லட்சுமி நாராயணனே உங்கள் வீட்டிற்கு வந்ததற்கு சமம். எனவே தினமும் பாக்கெட்டுகள் அல்லது மஞ்சள் பாக்கெட்டை வாங்கி வர மறக்காதீர்கள். இது வெறும் 10 முதல் 20 ரூபாயில் முடிந்துவிடும். ஆனால் கிடைக்கும் பலன் கோடிகளில் இருக்கும். பணம் இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள், கடனில் இருப்பவர்கள் இந்த சிறிய வேலையை செய்து பாருங்கள். உங்கள் நிதி நிலையில் மாற்றம் உங்களுக்கே தெரியும். இந்த முக்கோடி ஏகாதசி அன்று அரிசி டப்பாக்களை இங்கே வைத்தால் போதும், செல்வம் பெருகும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த அரிசி டப்பா பரிகாரம் சாதாரணமானது அல்ல. நம் முன்னோர்கள் ரகசியமாக விவாதித்த ஒரு அற்புதமான செல்வ ஈர்ப்பு வழி. இது வெறும் பூஜை அல்ல, நம் வீட்டிற்கு லட்சுமி தேவியை நிரந்தரமாக வரவேற்கும் ஒரு சிறந்த செயல்முறை. ஆகவே நாம் இப்போது சொல்லப்போகும் ஒவ்வொரு வார்த்தையையும் ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் மிகவும் கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இதில் பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தனித்துவமான சக்தி உள்ளது. முதலில் இந்த பரிகாரத்தை எப்போது செய்ய வேண்டும் என்ற விஷயத்தில் பலருக்கு சந்தேகங்கள் வரும். இதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் உள்ளது. முக்கோடி ஏகாதசி பண்டிகையன்று இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த நாளில் காலையில் வைகுண்ட துவார தரிசனம் செய்து கடவுள் பூஜையெல்லாம் முடிந்த பிறகு மதியம் 12 மணி முதல் இரவு 12 மணிக்குள் எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவாக நாம் எந்த வேலை செய்தாலும் காலையில் செய்ய வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் இந்த அற்புதமான தனகர்ஷண பரிகாரத்திற்கு மதியம் 12 மணிக்கு பிறகு நேரம் மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் மதிய உணவு சாப்பிட்ட பிறகு அல்லது மாலை தீபாராதனை நேரத்திலோ அல்லது இரவு படுக்கும் முன் அமைதியாக இருக்கும்போதோ செய்யலாம். ஒரு சிறிய விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஏகாதசி திதி இருக்கும்போதுதான் செய்ய வேண்டும். துவாதசி வந்த பிறகு செய்யக்கூடாது. ஏனென்றால் அந்த நாளில் இருக்கும் அதிர்வு அந்த நாளில் பிரபஞ்சத்தில் உள்ளது. காஸ்மிக் எனர்ஜி இந்த பரிகாரத்திற்கு உயிர் கொடுக்கிறது. இனி இந்த பரிகாரம் செய்ய நமக்கு தேவையான பொருட்களைப் பற்றி பேசுவோம். இது நம் சமையலறையில் கிடைக்கும் சாதாரண பொருட்கள் என்று தோன்றலாம். ஆனால் தாந்திரீக சாஸ்திரத்தின்படி இவற்றை சரியான முறையில் கலந்தால் அவற்றின் சக்தி 1000 மடங்கு அதிகரிக்கும். முதலில் நீங்கள் சேகரிக்க வேண்டியது ஒரு மஞ்சள் நிற ஆடை. ஏன் மஞ்சள் நிற ஆடை என்றால் மஞ்சள் என்பது குரு கிரகத்தின் அடையாளம். நம் ஜாதகத்தில் குரு நன்றாக இருந்தால் மட்டுமே கையில் பணம் நிற்கும். அது மட்டுமின்றி ஸ்ரீமன்னாராயணனுக்கு மிகவும் பிடித்த நிறம் பீதாம்பரம், அதாவது மஞ்சள் நிறம். சுவாமியின் அருளை பெற அந்த நிற ஆடை இருக்க வேண்டும். இந்த ஆடை மிகவும் பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. கார் கைக்குட்டை அளவுகள் அல்லது ஒன்று பிளவுஸ் பீஸ் அளவு முக்கியமானது போதும். ஆனால் இது புதியதாக இருந்தால் மிகவும் நல்லது. புதியது கிடைக்கவில்லை என்றால் வீட்டில் உள்ள மஞ்சள் நிற துணியை சுத்தமாக துவைத்து உலர்த்தி அதில் சிறிது மஞ்சள் நீர் தெளித்து சுத்தம் செய்து பயன்படுத்தலாம். ஆனால் கிழிந்த அல்லது அழுக்கடைந்த துணிகளை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். ஏனென்றால் நாம் அழைப்பது தனலட்சுமி. அவள் மிகவும் சுத்தத்தை விரும்புகிறாள். இப்போது அந்த மஞ்சள் ஆடையை பூஜை அறையில் கடவுள் முன் வைக்கவும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நாம் ஒரு பொருளை அதில் போட்டு நமது சங்கல்பத்தை சொல்ல வேண்டும். முதலில் அதில் போட வேண்டியது 5 பிரியாணி இலைகள். ஆம், நம் சமையலறையில் பயன்படுத்தும் பிரியாணி இலைகளே. பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத ரகசியம் என்னவென்றால், பிரியாணி இலை எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை, குறிப்பாக பணத்தை ஈர்க்கும் குணம் மிக அதிகமாக உள்ளது. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் இந்த 5 இலைகளும் எங்கும் கிழியாமலும் துளைகள் இல்லாமலும் காம்புகள் உடையாமலும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்க வேண்டும். சேதமடைந்த இலைகளை பயன்படுத்தினால் பலனும் அப்படியே இருக்கும். ஆகவே நல்ல இலைகளை தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 5 இலைகளை அந்த மஞ்சள் துணிக்கு நடுவில் வைக்கவும். அதன் பிறகு இலைகளின் மேல் வைக்க வேண்டிய 2 முக்கியமான பொருட்கள். தனியா. தனியா என்றால் சாட்சாத் குபேரனின் வடிவம். நாம் தன திரையோதசி அன்று நிச்சயமாக தானியங்கள் வாங்குவோம் என்பதை கவனியுங்கள். தனியா என்ற சொல்லிலேயே தனம் உள்ளது. ஒரு சிறிய விதை பூமியில் வைத்தால் அது முளைத்து வளர்ந்து பெரியதாகி மீண்டும் ஆயிரக்கணக்கான விதைகளை எப்படி தருகிறதோ அதேபோல் நம்மிடம் உள்ள பணமும் வளர வேண்டும் என்றும் நம் வீட்டில் உள்ள செல்வம் நாளுக்கு நாள் அதிகரிக்க வேண்டும் என்றும் கோபி தனியாவை எடுத்து அந்த பிரியாணி இலைகளின் மேல் போட வேண்டும். இதை போடும்போது நமது தனதானியங்கள் பெருக வேண்டும் என்று மனதிற்குள் உறுதியாக நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த தனியா நம் வீட்டில் உள்ள நிதி ஸ்திரத்தன்மையை நீக்கி பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். இனி மூன்றாவது, லட்சுமி தேவிக்கு தட்சிணை சமர்ப்பிக்க வேண்டும் அல்லவா? அதற்காக 11 ரூபாய் போட வேண்டும். ஏனென்றால் 11 என்பது எண் கணிதத்தின்படி ஒரு மாஸ்டர் எண். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதேபோல் 1 ரூபாய் என்பது நாம் எப்போதும் கடவுளுக்கு கொடுக்கும் கூடுதல் மரியாதை. நீங்கள் 110 ரூபாய் நோட்டு 1 ரூபாய் போடலாம், அல்லது 11 பில்கள் போடலாம், அல்லது 25 நாணயங்கள் மற்றும் ஒரு நாணயம் போடலாம். எப்படி போட்டாலும் மொத்த மதிப்பு 111 இருக்கும்படி பார்த்து கொண்டால் இந்த பணத்தை தானியங்கள் மீது வைக்கும்போது லட்சுமி தேவி இந்த சிறிய தொகையை ஊதியமாக வைத்து வருகிறேன், இதை அக்ஷயமாக மாற்று என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு மங்களகரமான பொருட்களான மஞ்சள் மற்றும் குங்குமம் சிறிதளவு மூட்டைகளில் வைக்க வேண்டும். மஞ்சள் லட்சுமி தேவிக்கும் குங்குமம் கௌரி தேவிக்கும் அடையாளங்கள். மஞ்சள் குங்குமம் இருக்கும் இடத்தில் அமங்கலம் இருக்காது. நம் வீட்டிற்கு பிடித்த தரித்திரம் போக வேண்டுமென்றால் இந்த இரண்டும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எனவே ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை குங்குமத்தை அந்த பணத்தின் மீது, இலைகள் மீது படும்படி பக்தியுடன் வைப்பது இந்த பரிகாரத்திற்கு பிராண பிரதிஷ்டை செய்தது போல. இப்பொழுது உண்மையான மிக முக்கியமான பொருளை பற்றி தெரிந்து கொள்வோம். பலர் பணம் சம்பாதிக்கிறார்கள், ஆனால் அது நிலைக்காது. மாதங்கள் செலவாகிவிடும், அல்லது யாராவது ஒருவர் கடன் கேட்பார்கள், கொடுத்தால் திரும்பி வராது, அல்லது நோய்களால் பாதிக்கப்படும். இதற்கு முக்கிய காரணம் நரதிருஷ்டி மற்றும் சத்ருபாதைகள். மனிதனின் கண்ணுக்கு கருங்கல்லும் உடைகிறது என்பார்கள். உங்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்களின் பார்வை உங்கள் மீது பட்டால் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் இருக்க மாட்டாள். இந்த பார்வையை நீக்க நாம் இதில் சேர்க்க வேண்டிய பொருள் மிளகு. ஆம், 15 அல்லது 7 மிளகு விதைகளை எடுத்து அதில் போட வேண்டும். மிளகின் காரத்திற்கு எந்த துஷ்ட சக்தியும் ஓடிவிட வேண்டும். நம் செல்வத்திற்கும் நம் வருமானத்திற்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக, ஒரு செக்யூரிட்டி கார்டாக மிளகு செயல்படும். நாம் மிளகு போடும்போதே நம் பரிகாரம் முழுமையடையும். பணம் வருவது மட்டுமல்லாமல் வந்த பணம் நம்மிடம் பத்திரமாக இருக்க வேண்டுமென்றால் இந்த மிளகு அவசியம். இப்போது பொருட்கள் எல்லாம் விசேஷம் அல்லவா? இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், கண்களை மூடிக்கொண்டு அந்த ஸ்ரீமன்னாராயணனின் பாதங்களை மனதில் நினைத்து பிரச்சனையை அவரது பாதங்களில் விட்டுவிடுங்கள். சுவாமி, என் நிதி கஷ்டங்கள் தீர வேண்டும், கடன்கள் தீர வேண்டும், என் கணவரின் வியாபாரம் நன்றாக இருக்க வேண்டும், அல்லது குழந்தைகளின் வேலை நன்றாக இருக்க வேண்டும், செல்வம் செழிக்க வேண்டும் என்று உங்களுக்கு என்ன ஆசை இருக்கிறதோ அதை உறுதியாகவும் தெளிவாகவும் கேளுங்கள்.
சங்கல்பம் எவ்வளவு பலமாக இருக்கிறதோ அவ்வளவு விரைவாக பலன் கிடைக்கும். அதன் பிறகு அந்த துணிகளை மெதுவாக எடுத்து உள்ளே இருக்கும் பொருட்கள் கீழே விழாமல் கவனமாக ஒரு சிறிய மூட்டையாக கட்ட வேண்டும். இதற்கு எந்த நூலையும் பயன்படுத்தலாம். மஞ்சள் நூல் இருந்தால் இன்னும் நல்லது. இல்லை என்றால் சாதாரண நூலாக இருந்தாலும் பரவாயில்லை. முடிச்சு போடும்போது உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் கட்டி போடுகிறேன், இனி அவை என்னை துன்புறுத்தாது என்று நினைத்து இறுக்கமாக முடிச்சு போடுங்கள். இத்துடன் முடியவில்லை. இப்போதுதான் உண்மையான பகுதி உள்ளது. கட்டிய அந்த மூட்டையின் மேல் நாம் முன்பு பயன்படுத்திய குங்குமத்தை சிறிது நனைத்து அல்லது சந்தனத்தை அரைத்து அதை கொண்டு கூட அந்த முழு மூட்டையின் மீதும் கோவிந்த நாமம் இடுங்கள். கோவிந்த நாமத்திற்கு இருக்கும் சக்தி கொஞ்ச நஞ்சமல்ல. ஆபத்தில் உதவுபவர் அந்த கோவிந்தன். அவர் அந்த மூட்டையின் மீது இருந்தால் சாட்சாத் வெங்கடேச சுவாமி அந்த மூட்டையில் குடிகொண்டிருப்பார். நாம் திரௌபதி வஸ்திராபகரணத்தின் போது கோவிந்தா என்று ஒரு வார்த்தை அழைத்தவுடன் அக்ஷயமாக சேலையை அருளினார். இப்போதும் நாம் அந்த கோவிந்தனை நம்பி பரிகாரம் செய்வதால் நமது செல்வமும் அக்ஷயமாகும். இந்த சக்தி வாய்ந்த மோட்டாரை நாம் தயார் செய்து நமது அரிசி டப்பாவில் வைக்க வேண்டும். ஆனால் டப்பாவின் மேல் சும்மா அப்படி வைக்கக்கூடாது. ஏனென்றால் செல்வம் எப்போதும் மறைவாக இருக்க வேண்டும், அதாவது ரகசியமாக இருக்க வேண்டும். 4 பேருக்கு தெரியும்படியாக இருந்தால் அதன் சக்தி குறைந்துவிடும். அதனால்தான் அரிசி டப்பாவில் கையால் கொஞ்சம் ஆழமாக ஒரு குழி போல தோண்டி அந்த குழியில் அதை வைத்து அதன் மேல் மீண்டும் அரிசியை நிரப்ப வேண்டும். அதாவது யாராவது டப்பாவின் மூடியை திறந்து பார்த்தால் மேலே அரிசி மட்டுமே தெரிய வேண்டும். உள்ளே இந்த மூட்டை இருப்பது உங்களுக்கு மட்டுமே தெரிய வேண்டும். இப்படி அரிசிக்குள் வைப்பதால் ஒரு அற்புதமான அறிவியல் நடக்கிறது. அந்த மூட்டையில் உள்ள பிரியாணி இலை, கொத்தமல்லி, மிளகு, அந்த மந்திரிக்கப்பட்ட ரூபாய் நாணயங்களின் சக்தி அந்த அரிசி மணிகளுக்கு பரவும். நாம் தினமும் அந்த அரிசியை சமைத்து சாப்பிடும்போது அதுவே உணவாக மாறி இரத்தத்தில் கலக்கும். அந்த நேர்மறை ஆற்றல் நமது உடலில் உள்ள நமது மூளைக்குச் செல்லும். இதனால் நமது சிந்தனை முறை மாறும், சோம்பல் நீங்கும், மனச்சோர்வு நீங்கும். நான் சாதிக்க முடியும், நான் சம்பாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தெரியாமலேயே நமக்கு ஒரு நேர்மறை அதிர்வு வரும். அதுவே நம்மை வெற்றி பாதையிலும் பணலாபங்கள் நோக்கியும் அழைத்துச் செல்லும். இது ஒரு சவால், முக்கியமான விஷயம். ஆனால் மிகச்சிறந்த பலனை தரும் என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். இதை குறைந்தபட்சம் ஒரு மண்டலம், அதாவது 40 நாட்கள் அல்லது அடுத்த ஏகாதசி வரை அல்லது ஒரு மாதம் வரை அந்த அரிசி டப்பாவிலேயே வைத்து விடுங்கள். அரிசி தீர்ந்து போனால் புதிய அரிசியை நிரப்பிக் கொண்டே இருங்கள். ஆனால் மூடியை திறக்காதீர்கள். ஒருவேளை அரிசி எடுக்கும்போது அந்த மூட்டை கையில் பட்டால் அதை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு அரிசி எடுத்த பிறகு மீண்டும் உள்ளே மறைத்து வைத்து விடுங்கள். அதை மீண்டும் மீண்டும் வெளியே எடுத்து பார்க்கக்கூடாது.
ஒரு மாதம் அல்லது 40 நாட்கள் முடிந்த பிறகு அந்த மூட்டையை வெளியே எடுத்து அதில் உள்ள 11 ரூபாய் மட்டும் எடுத்து கோவில் உண்டியலில் போடுங்கள். ஆனால் அந்த மூட்டையை நீங்கள் செலவு செய்யாதீர்கள். மீதமுள்ள பிரியாணி இலைகள், தனியா, மிளகு போன்ற பயன்படுத்திய பொருட்களை எங்காவது ஓடும் நீரில் கலந்து விடுங்கள். அல்லது யாரும் மிதிக்காத இடத்தில் ஏதேனும் ஒரு மரத்தின் அடியில் போட்டுவிடுங்கள். அந்த மஞ்சள் துணியை சுத்தமாக துவைத்து மீண்டும் பூஜை காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். அல்லது அடுத்த முக்கோடி ஏகாதசிக்கு இதே பரிகாரத்தை செய்ய பயன்படுத்தலாம். இந்த சிறிய பரிகாரம் பார்ப்பதற்கு மிகவும் சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் இதன் பின்னணியில் உள்ள ஆன்மீக சக்தி மிகவும் பெரியது. நாம் எப்போது அந்த புனிதமான ஓட்டை நம் வீட்டின் அக்ஷய பாத்திரமான அரிசி டப்பாவில் வைக்கிறோமோ, அப்போது அன்னை அன்னபூரணியின் அருள் நம் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். அந்த தாயின் குளிர்ந்த பார்வை நம் சமையலறையின் மீது பட்டால் வீட்டில் பணத்திற்கும் தானியத்திற்கும் ஒருபோதும் குறைவு ஏற்படாது. எவ்வளவு செலவு செய்தாலும் எவ்வளவு சமைத்தாலும் அரிசி டப்பா எப்போதும் நிரம்பி வழியும். நம் பெரியவர்கள் எப்போதும் வீடு செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதிப்பார்கள். அதன் அர்த்தம் இதுதான்: சாப்பிட குறைவில்லாத உணவு, கையில் நிறைய பணம் இருப்பதுதான் உண்மையான செல்வம். இந்த முக்கோடி ஏகாதசி அன்று செய்த இந்த பரிகாரத்தால் வீடு செல்வ செழிப்புக்கு இருப்பிடமாக மாறும். பசி துன்பங்கள் அண்டாது. பொருளாதார சிக்கல்கள் நீங்கும். உங்கள் வீட்டில் எப்போதும் லட்சுமி தேவி சுபமாக வாசம் செய்வாள். ஆகையால் முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இந்த வேலையைச் செய்யுங்கள். அன்னபூரணி தேவியின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாறும். உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும்.